Dear in Christ, ஏற்ற சமயத்தில் கொடுக்கப்படும் வார்த்தையானது வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் என்று வேதம் சொல்கிறது. இன்று நான் உங்களோடு கூட பேச இருக்கிற வார்த்தை 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தின்படி, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். நம் தேவன் பொய்யுரையாத தேவன். அவர் வாக்கு பண்ணினால் நிச்சயமாக அதை செய்து முடிக்க வல்லமை உள்ளவராயும் சித்தம் உள்ளவராயும் இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்கிறது, சங்கீதம் 107:35 பார்க்கிறோம், அவர் அவாந்திர வெளியை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிற தேவன். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வெறுமையான சூழ்நிலைகளையும் வனாந்திரமான சூழ்நிலைகளையும் என் தேவன் மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். சோர்ந்து போக வேண்டாம். யாத்திராகமம் 17:6 பார்க்கிறோம், அங்கே ஓரேப்பிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். ஆமென். நமக்கு ஒரு வார்த்தையை ஆண்டவர் கொடுக்கிறார் என்றால் நமக்கு முன்பாகவே அவர் செயல்பட ஆரம்பிக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். தேவ வார்த்தை, தீர்க்க தரிசனமான வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் வரும்போது அதை நிறைவேற்றுவதற்காக என் தேவன் தீவிரமாய் இருக்கிறார் என்பதை நீங்கள் நம்பி விசுவாசித்து தேவனை இன்னும் சார்ந்து வாழ்வீர்களானால், தேவனோடு கூட வாழ்வீர்களானால், தேவன் ஏற்ற சமயத்தில் உங்களுக்கு குறித்த, உங்களுக்கு கூறப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தையை அவர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். சங்கீதம் 84:6 பார்க்கிறோம், அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்கிறார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஒருவேளை அழுகையின் பள்ளத்தாக்கில் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே போராட்டமான சூழ்நிலை, எப்பொழுதுமே ஒரு அழுகையின் சூழ்நிலை இருக்குமானால் அந்த பள்ளத்தாக்குகளை கர்த்தர் மாற்றுவேன் என்று, அந்த சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கண்டிப்பாக சோர்ந்து போகாதீங்க. தைரியமாய் நம்பிக்கையாய் தேவ வார்த்தையின் மீது விசுவாசத்தோடு காத்திருங்கள். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள் எப்படி மாறினது என்று தெரியாத அளவுக்கு என் தேவன் உங்களுக்கு மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஏசாயா 48:21 பார்க்கிறோம். அவர் அவர்களை வனாந்தரங்களில் நடத்தும்போது அவர்களுக்கு தாக விடாதிருந்ததில்லை. கன்மலையிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு சுரக்க பண்ணினார். கன்மலையை பிளந்தார், தண்ணீர் ஓடி வந்தது. ஆமென். கன்மலையை பிளக்கிற தேவன் நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் போராட்டத்தின் நிமித்தமாய் அழிந்து போகாதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கு நீரூற்றை, சமாதானத்தின் நீரூற்றை, ஜீவ நீரூற்றை உங்களுக்கு சுரக்க பண்ணுவார். நீங்கள் வெறுமையாய் போவதில்லை, கலங்க வேண்டாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, சகோதரனே, சகோதரி, உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வெறுமையான சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றி உங்களை ஆசீர்வதித்து அநேகரை ஆசீர்வதிக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் மாறுவீர்கள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கண்டிப்பாக நான் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறேன். உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை விசுவாசித்து இந்த வார்த்தையை பிடித்து கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் என் கர்த்தர் நீர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் அற்புதங்களை செய்வதற்காக நன்றிப்பா. நாங்கள் உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு மாற்றங்களை கொண்டு வருவதற்காக நன்றி. எல்லா அழுகையின் பள்ளத்தாக்குகளையும் கர்த்தர் நீர் மாற்றுவதற்காக நன்றி. எங்களுக்கு முன்பாகவே நீர் சென்று எல்லா கோணலானவைகளையும் கர்த்தர் நீர் செவ்வையாக்குவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அற்புதத்தை எதிர்பாருங்க. நீங்கள் நெடுநாளாய் காத்திருக்கிற காரியத்தில் மாற்றங்களை கர்த்தர் உண்டு பண்ணுவார். God bless you.